காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்ல, இது தலைவருக்காக சேர்ந்த கூட்டம், தனிநபருக்கான சேர்ந்த கூட்டம்ன்றாங்களே.
காசுக்காக சேர்ந்த கூட்டம் இல்ல, கம்பிக்காக சேர்ந்த கூட்டமா? கொடி கட்டின கம்பியை திருடிட்டு போற கூட்டமா? அப்படின்றத இப்ப பார்க்க வேண்டியிருக்கு. ஏதாவது கொஞ்சமாவது ஒரு ரெஸ்பான்சிபிள் கிரௌடா இருக்கா? படம் ரிலீஸ் ஆகுறப்ப முதல் நாள் முதல் காட்சிக்கு எப்படி ஒரு உற்சாகம் இருக்குமோ, அது மாதிரி முதல் தலைவர் முதல் ஆர்ப்பாட்டம், அந்த உற்சாகம் இன்னைக்கு. என்ன ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் மிஸ்ஸிங், அந்த கட் அவுட் வச்சு பாலாபிஷேகம் நடத்தல. அதை மட்டும் செஞ்சிருந்தா அப்படியே தியேட்டர் எஃபெக்ட் பக்காவா இருந்திருக்கும். நீங்க சொன்னீங்கல்ல கம்பி திருடுனது, அது கூட தியேட்டர் எஃபெக்ட் தான். வடபழனியில ஒரு தியேட்டரை அடிச்சு உடைச்சாங்கல்ல, சேம் கான்செப்ட் தான். எதன் பொருட்டு அடிச்சு உடைச்சாங்க? அதே மாதிரிதான் இன்னைக்கு பேரிகார்டு அடிச்சு உடைச்சது. லைவ்ல ரெண்டு மூணு மீடியாக்கள்ல டெலிகாஸ்ட் பண்ணாங்க, அதை நான் பார்த்தேன். மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்றான், ஒருத்தன் தோள் மீது இன்னொருத்தன் ஏறி அவன் தோள் மீது ஏறினவன் கீழே குதிச்சு விளையாடுறான் சார். அவன் பீச்சுக்கு வந்த மாதிரி வந்திருக்காங்க சார் இன்னைக்கு. அவங்களுக்கு ஒரு ஜாலி மோடு இன்னைக்கு. ஆ ஞாயிற்றுக்கிழமை நம்ம காலையில இன்னைக்கு கிரிக்கெட் விளையாட கிரவுண்டுக்கு போல தளபதி கூப்பிட்டுருக்காரு, அதுக்காக வந்திருக்கோம், அதுக்காக விளையாடாம இருக்க முடியுமா, எல்லாரும் சேர்ந்துட்டோம்ல, வாங்கடா ஃப்ரெண்ட்ஸ் விளையாடலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு குதிச்சு விளையாடுறாங்க சார். அதுவும் நேரடி ஒளிபரப்புல ஒளிபரப்பாகுது சார். அப்ப இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னா, எதுவுமே தெரியாம எதற்காக கூடியிருக்கிறோம்ன்ற புரிதல் இல்லாம, விஜய் என்ன சொல்றாருங்கிறத கேட்கறதுக்கு வந்ததாக கூட இல்லாம, சும்மா விஜயை பார்த்துட்டு வந்ததாக ஒரு போட்டோ எடுத்துட்டு போறதுக்காக ஒரு கூட்டம் இன்றைக்கு வந்திருக்கு.